வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மதுரை உயர்நீதிமன்றம் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த உத்தரவை வந்து நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் நாம் கண்டிப்பாக தெரிய வேண்டிய ஒரு அடிப்படை விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு lokadalat அப்படின்னா என்னன்னு தெரியும். அதாவது lokadalat அப்படின்னா ஒரு ரிட்டையர்டு நீதிபதி, வழக்கறிஞர் உட்பட சில உறுப்பினர்கள் இருந்து ஒரு வழக்கில் கண்ட இரு தரப்பினருக்கிடையே ஒரு compromise ஐ பேசி ஒரு அவார்டை பிறப்பிச்சிருவாங்க. அந்த அவார்டு வந்து இறுதியானது. அந்த அவார்டு வந்து அந்த வழக்கில் கண்ட தரப்பினர்கள் அனைவரையும் கட்டுப்படுத்தும். சில நேரங்களில் இரண்டு நபர்கள் கொழுடாக சேர்ந்து கூட இப்படி ஒரு டிகிரியை வாங்கிடுவாங்க. என்னுடைய சொந்த வழக்கில் இப்படி நடந்திருக்கு. அதன் பிறகு அது சம்பந்தமாக நம்ம காவல்துறையில் ஒரு புகார் அளித்து நடவடிக்கை எடுக்க சொல்லியும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்டும் ஹைகோர்ட்டில் ரிட்டு போட்டிருக்கோம். அந்த ரிட்டு நம்பர் ஆயிடுச்சு, விசாரணைக்கு வருகிறது. அப்படி விசாரணைக்கு வரும் பொழுது ஆர்கியூ பண்ணுறதுக்காக lokadalat பற்றி சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறதுக்காக சில முன் தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்சது தான் இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, லோக் அதாலத்துனா என்ன, எந்த சட்டத்துக்கு கீழே இது வருது, லோக் அதாலத்தில் ஒரு அவார்டை எப்படி பிறப்பிக்கணும், நீதிமன்றம் லோக் அதாலத்துக்கு ஒரு வழக்கை எந்த சூழ்நிலையில் ரெஃபர் பண்ணலாம், lokadalat வந்து பார்ட்டிகளை எப்படி விசாரிக்கணும், எந்தெந்த வழக்குகளை lokadalat வந்து சமாதானமாக பேசி முடிக்க முடியும், எந்த மாதிரியான வழக்குகளை lokadalat விசாரிக்க முடியாது அப்படின்னு ஃபுல்லாக இந்த வழக்கில் டீட்டெயில்டாக பரிசீலனை பண்ணியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். நிறைய நீதிபதிகளுக்கு கூட இந்த வழக்கில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் தெரியாது. நிறைய நீதிமன்றங்களில் கண்ணை மூடிக்கிட்டு லோக் அதாலத்துக்கு ரெஃபர் பண்ணிடுவாங்க. சில வழக்குகளில் சில பார்ட்டிஸ் வந்து எக்ஸ்பார்ட்டி ஆகிடுவாங்க. அதன் பிறகும் லோக் அதாலத்துக்கு ரெஃபர் பண்ணி மேட்ரை செட்டில் பண்ணி முடிப்பாங்க. அப்புறம் அந்த எக்ஸ்பார்ட்டி ஆனவங்களுக்கு அந்த வழக்கில் வாதிடக்கூடிய அல்லது எதிர்கட்சி பண்ணக்கூடிய அந்த உரிமையே அவங்களுக்கு இல்லாமல் போயிடும். நிறைய ஃப்ராடுத்தனமும் இதில் நடக்குது.
இதை பற்றி தெரிஞ்சுக்கிடணும்னா நாம் இந்த வழக்கு தீர்ப்பை பற்றி கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிடணும். நான் ஒரு ஸ்டோரி மாதிரி உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் வந்து மொத்தம் ஒம்பது பேர் இருக்கிறாங்க. சாதனா ஞானச்செல்வி இவங்க தான் ஃபஸ்ட்டு வாதி. அவங்களுக்கு கீழே ஒரு எட்டு பேர் இருக்கிறாங்க. பிரதிவாதிகள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர் இருக்கிறாங்க. சரோஜா வகைரா. இப்போ அந்த வாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் என்ன செய்கிறாங்க, பாகப்பிரிவினை கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் பிரதிவாதிகளுக்கு சம்மன் அனுப்புகிறாங்க. அந்த வழக்கானது இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தாக்கல் செய்யப்படுது. ஃபஸ்ட்டு வாய்தா வந்து இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அன்றைய தினம் ஏழாவது பிரதிவாதி சம்மனை வாங்கிக்கிட்டு கோர்ட்டுக்கு வர்றாரு. அன்னைக்கு பார்த்து ஜட்ஜி லீவு போட்டிருந்தார். லீவு போட்ட உடனே அந்த கேஸை கால் பண்ணவே இல்லை. உடனடியாக இவர் என்ன செய்கிறாரு, வீட்டுக்கு திரும்பி போயிடுறார். என்ன நினச்சி வீட்டுக்கு போகிறாரு அப்படின்னா, இன்றைக்கி நம்ம கேஸை கூப்பிடவே இல்லை, ஜட்ஜி லீவு, அதனால் திரும்பவும் நமக்கு ஒரு சம்மன் வரும், நம்ம அப்போ போய் அப்பீர் ஆகிக்கிடுவோம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. ஆனால் வழக்கை ரெண்டே நாள் கழித்து முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் விசாரணைக்கு எடுத்துடுறாங்க. ஏன்னா ஜட்ஜி லீவ் போட்டிருக்கிறதுனால ரெண்டு நாள் கழித்து வாய்தா போட்டிருக்காங்க. அன்றைய தினம் விசாரணைக்கு வருது. அன்றைய தினம் வந்து ஏழாவது பிரதிவாதியை கால் பண்ணுறாங்க. அவர் பேர் சுயம்பு ஆனந்தம். அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகலை. உடனடியாக என்ன செஞ்சிடறாங்க, அவரை எக்ஸ்பார்ட்டி பண்ணிடுறாங்க. ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் இந்த வழக்கில் அப்பியர் ஆயிடுறாங்க. நாலு அஞ்சு ஆறு ஏழு எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறாங்க. அதில் ஏழாவது பிரதிவாதி தான் சுயம்பு ஆனந்தம். அதன் பிறகு அந்த வழக்கை கோர்ட்டு வந்து பன்னிரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் லோக் அதாலத்துக்கு அனுப்பிடுறாங்க. லோக் அதாலத்தில் பேச்சுவார்த்தை நடக்கும்போது இந்த வாதிகளும் இந்த வழக்கில் அப்பியர் ஆகியிருக்கிற ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளும் நாங்கள் compromise ஆக போகிறோம், இந்த வாதிகள் கேட்டிருக்கபடி டிகிரி பிறப்பிப்பதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்படி சொன்னதன் அடிப்படையில் லோக் அதாலத் வந்து ஒரு அவார்டை பிறப்பிச்சிடுறாங்க. இந்த விஷயம் பிற்பாடு ஏழாவது பிரதிவாதியான சுயம்பானந்துக்கு தெரிய வருது. உடனடியாக அவர் என்ன செய்கிறாரு, தனக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை செட்டசைட் பண்ணதுக்கு பெட்டிஷன் போடுறார்.
அந்த பெட்டிஷனை பரிசீலித்த நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, இந்த வழக்கு ஏற்கனவே லோக் அதாலத்தில் செட்டில் ஆகி போச்சு, லோக் அதாலத்தில் அவார்டு பிறப்பிச்சாச்சு, பிறகு எப்படி நீங்கள் வந்து செட்டசைட் பெட்டிஷன் போட முடியும் அப்படின்னு சொல்லி இவருடைய மனுவை நம்பர் பண்ணாமலே நிராகரிச்சிடுறாங்க. அதனால் பாதிக்கப்பட்ட ஏழாம் பிரதிவாதி சுயம்பு ஆனந்தம் உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறார். அந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, இந்த ஏழாம் பிரதிவாதி சுயம்பு ஆனந்தம் தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த எக்ஸ்பார்ட்டி செட்டசைடு பண்ணுற அந்த மனுவை வந்து சட்ட விதிகளுக்கு உட்பட்டு பரிசீலிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டுறாங்க. அந்த உத்தரவுப்படி திரும்பவும் சுயம்பு ஆனந்தம் கீழ்கோர்ட்டில் அப்ரோச் பண்ணுறாரு. திரும்பவும் நீதிமன்றம் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, ஏற்கனவே இந்த வழக்கில் லோக் அதாலத்து அவார்டு பிறப்பிச்சிட்டாங்க, அந்த அவார்டை எதிர்த்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தனக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட எக்ஸ்பர்ட்டி உத்தரவை செட்டசைட் பண்ண மனு தாக்கல் செய்ய முடியாது, அதுக்கு சட்டத்தில் வழியே இல்லைன்னு சொல்லி இவர் தாக்கல் செஞ்சுருக்க அந்த செட்டசைட் பெட்டிஷனை கோப்புக்கு எடுக்காமல் ஒரு டாக்கெட் ஆர்டரை போட்டு ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. அதனால் பாதிக்கப்பட்ட ஏழாம் பிரதிவாதி வேறு வழியே இல்லாமல் லோக் அதாலத்து பிறப்பித்த அந்த அவார்டை வந்து ரத்து பண்ணணும்னு சொல்லி ஹைகோர்ட்டில் சிஆர்பி தாக்கல் பண்ணுறார். இந்த ஏழாம் பிரதிவாதி அவர் தான் மனுதாரர். அவர் வந்து முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் கட்ட சொத்துக்கு நான் தான் உரிமையாளர், இந்த சொத்துக்களுக்கும் இந்த வாதிகளுக்கும் ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளுக்கும் இந்த சொத்துல எந்த உரிமையோ பாத்தியமோ அனுபவமோ கிடையாது. இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற பாகப்பிரிவினை வழக்க தகுதியின் அடிப்பு அடிப்படையில் தீர்மானிக்கும் விதமாக எதிர் வழக்கால எனக்கு ஒரு வாய்ப்பை நியாயமாக வழங்கணும். இல்லைன்னா மதிப்பு மிக்க என்னுடைய டிஃபென்ஸ் வந்து கேள்விக்குறியாயிரும். சொத்து ஏன் சொத்து, எவனோ ரெண்டு பேர் கேஸை போட்டு டிகிரி வாங்குறான், இனி எக்ஸ்பார்ட்டி பண்ணி விட்டாங்க. எந்த ஒரு வழக்கும் மெரிட்டில் தீர்மானிக்கப்படணும். எனக்கு அந்த வாய்ப்பையே கொடுக்காம என்னை எக்ஸ்பார்ட்டி பண்ணிவிட்டு என் சொத்துக்கு அவங்க அவார்டு வாங்கிட்டு போனால் என்ன அர்த்தம்? இந்த வாதிகளுக்கு இந்த வழக்கு சொத்தில் எந்த உரிமையும் கிடையாது. அதனால் இந்த வாதிகளும் ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளும் சேர்ந்து லோக் அதாலத்தில் வாங்கியிருக்கிற அந்த அவார்டானது மோசடியானது, அதனால் அந்த அவார்டை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முக்கியமாக வாதாடுறாங்க.
இந்த வாதத்தை கேட்ட உயர்நீதிமன்றம் பல கொஸ்டின்களை அந்த வழக்கில் எழுப்புகிறாங்க. என்னெல்லாம் எழுப்புகிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்டபடி லோக் அதாலத்து வழங்கியிருக்கிற அவார்டு சட்டப்படி சரியானதா? லோக் அதாலத் ஒரு அவார்டு பிறப்பிப்பதற்கு முன்பாக வழக்கு தரப்பினர்கள் அனைவருக்கும் அறிவிப்பு அனுப்பணுமா? லோக் அதாலத்தில் வழக்கு தரப்பினர்கள் அனைவரும் கட்டாயமாக ஆஜராகணுமா? இன்க்ளூடிங் எக்ஸ்பார்ட்டி ஆனவர்களும் ஆஜராகணுமா? எக்ஸ்பார்ட்டி ஆனவர்களுக்கு லோக் அதாலத் மீண்டும் அறிவிப்பு அனுப்பணுமா? எந்த சூழ்நிலையில் ஒரு வழக்கை லோக் அதாலத்துக்கு அனுப்புவதற்கு விசாரணை நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது? எந்த சட்டத்தின் கீழே லோக் அதாலத்து செயல்பட வேண்டும்? எப்படி ஒரு அவார்டை பிறப்பிக்கணும் அப்படின்னு இஷ்யூஸுகளை ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஃப்ரேம் பண்ணிவிட்டு ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் கேள்வி, எந்த சூழ்நிலையில் ஒரு வழக்கை சமரசமாக முடிக்க விசாரணை நீதிமன்றம் லோக் அதாலத்திற்கோ மீடியேஷனுக்கோ ஆர்பிட்ரேஷனுக்கோ அனுப்ப முடியும்? சட்டம் இதை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பிவிட்டு இதற்கு என்ன விட சொல்கிறாங்கன்னா, சிபிசி செக்ஷன் எண்பத்தி ஒம்பது அதை சுட்டி காட்டி அதில் settlement of disputes outside the court பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஒரு நீதிமன்றம் ஒரு வழக்கை சமரசமாக முடிப்பதற்காக யாருக்கெல்லாம் வழக்கை மாற்றி அனுப்பி வைக்கலாம், அதற்கான விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த சட்டப்பிரிவில் சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி ஒரு நீதிமன்றம் ஒரு வழக்கை சமரசமாக முடிப்பதற்காக ஒன்று இசைவு தீர்ப்பாயத்துக்கு அனுப்பலாம், ஆர்பிட்ரேஷன். ரெண்டாவது சமரசத்துக்கு அனுப்பலாம், கன்சிலேஷன். மூணாவது லோக் அதாலத்துக்கு அனுப்பலாம். நாலாவது மத்தியஸ்தத்துக்கு அனுப்பலாம், அதாவது mediation. இதில் முதல் இரண்டு இசைவு தீர்ப்பாயம் மற்றும் சமரசத்துக்கு வந்து the Arbitration and Conciliation Act ninety six nineteen ninety six பொருந்தும். அந்த சட்டத்தில் கண்ட வழிகளின் பிரகாரம் அந்த ஆர்பிட்ரேஷனும் சமரச மையமும் விசாரணை நடத்தணும். லோக் அதாலத்திற்கு சட்டப்பணிகள் ஆணைக்குழு சட்டம்தான் பொருந்தும். The Legal Services Authorities Act nineteen eighty seven இந்த சட்டம்தான் பொருந்தும். இந்த சட்டத்தில் கண்டபடி தான் லோக் அதாலத்து வந்து ஒரு அவார்டை பிறப்பிக்கும் போது செயல்படணும்.
இந்த சட்டப்பணிகள் ஆணைக்குழு சட்டத்தின் பிரிவு இருபது சப்கிளாஸ் ஒன்னின்படி ஒரு விசாரணை நீதிமன்றம் வழக்குகளை சமரசமாக பேசி முடிக்க லோக் அதாலத்திற்கு அனுப்பி வைக்கலாம். அவ்வாறு நீதிமன்றம் ஒரு வழக்கை அனுப்புவதற்கு முதல்ல வழக்கு தரப்பினர்கள் சமரசமாக செல்ல ஒப்புதல் அளிக்கணும். அதே சமயம் நீதிமன்றம் இந்த வழக்கு செட்டில் ஆயிரும் அப்படின்னு ஒரு மனநிறைவு அடையணும். வழக்கு தரப்பினர்களில் சில பேர் மட்டும் கேட்டுக்கொண்டாலும் கூட அனுப்பலாம். ஆனால் முக்கியமான விதி என்னென்னா நீதிமன்றம் மனநிறைவு அடையணும். இப்போ ஒரு வழக்கில் பத்து வாதி இருக்காங்க, பத்து பிரதிவாதி இருக்காங்க. ஒருத்தர் வந்து இந்த வழக்கை லோக் அதாலத்துக்கு அனுப்புகிறாங்கன்னா அனுப்ப முடியாது. நீதிமன்றம் மற்ற தரப்பினர்கிட்ட கேட்கணும், எப்பா இதில் ஒரு பார்ட்டி இந்த வழக்கை லோக் அதாலத்துக்கு அனுப்ப சொல்கிறாரு, உங்களுக்கு இதில் சம்மதமா அப்படின்னு கேட்கணும். அதோடு தொடர்ந்து இந்த வழக்கினுடைய தன்மையை பார்த்து இந்த வழக்கு செட்டில் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கணும். பார்த்தா தான் லோக் அதாலத்துக்கு அனுப்பணும், இல்லைன்னா லோக் அதாலத்துக்கு அனுப்ப வைக்கக்கூடாது. அதே போல் நீதிமன்றத்தால் அனுப்பி வைக்கப்படும் வழக்குகளை சமரசம் பேசி முடித்து லோக் அதாலத்து பிறப்பிக்கும் அவார்டு வந்து இறுதியானது. அந்த அவார்டானது அந்த வழக்கு தரப்பினர்கள் அனைவரையும் கட்டுப்படுத்தும் அப்படின்னு பிரிவு இருபத்தொன்னில் சொல்லியிருக்காங்க. Legal authorities act section twenty subclause ஒன்றில் என்ன சொல்கிறாங்க? நீதிமன்றம் எந்த சூழ்நிலை வழக்க லோக் அதாலத்துக்கு சமரசத்துக்காக அனுப்பலாம்னு சொல்கிறாங்க. டுவெண்ட்டி ஒன்றில் என்ன சொல்கிறாங்கன்னா, லோக் அதாலத்து பிறப்பிக்கும் அவார்டு அந்த வழக்கு தரப்பினர் அனைவரையும் கட்டுப்படுத்தும்னு சொல்கிறாங்க. அது இறுதியானதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அப்பீல் கிடையாது. அதே மாதிரி டுவெண்ட்டி ஒன் சப் கிளாஸ் ஒன்றில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லோக் அதாலத்தில் மேட்ரு செட்டில் ஆயிடுச்சுன்னா கோர்ட் ஃபீயை ரிட்டர்ன் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. இதை ஏன் இந்த ப்ரொவிஷனை கொண்டு வச்சுருக்காங்க அப்படின்னா, அதாவது நீதிமன்றம் மூலம் வழக்குகளை சமரசமாக முடித்து கொள்வதை ஊக்குவிக்கும் விதமாக இந்த legal authorities act section twenty one sub clause ஒன்றை கொண்டு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வருஷக்கணக்கில் கேஸை கடந்து நடத்தி கிடக்க வேண்டாம், நீங்கள் லோக் அதாலத்தை செட்டில் பண்ணி முடிச்சுக்காங்க, பிரச்சனைகள் வந்து டக்குன்னு குறையும், நீதிமன்றத்தையும் வழக்கெண்ணிக்கைகள் குறையும், உங்களுக்கு நான் கோர்ட் ஃபீயை ரிட்டர்ன் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணுறதுக்காக இதை வச்சுருக்கிறாங்க. அப்போ சட்டம் லோக் அதாலத்துக்கு என்ன சொல்லுதுன்னா, சிபிசி செக்ஷன் எயிட்டி நைனை சுட்டி காட்டி நீதிமன்றம் எந்தெந்த அமைப்புகளுக்கு ஒரு வழக்கை சமரசத்துக்கு அனுப்பலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி legal authorities act section twenty ஒன்றில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீதிமன்றம் லோக் அதாலத்து பிறப்பிக்கும் அவார்டு இறுதியானது, அது வழக்கு தரப்பு அனைவரையும் கட்டுப்படுத்தும்னு சொல்லிட்டாங்க. அதிலே சப்கிளாஸ் ஒன்றில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கு கோர்ட் ஃபீயை ரிட்டர்ன் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டாங்க. அதே சட்டத்தின் பிரிவு இருபதில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, லோக் அதாலத்துக்கு எந்த சூழ்நிலையில் வழக்குகளை நீதிமன்றம் அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூணு பிரிவு நமக்கு முக்கியம் லீகல் அத்தாரிட்டிஸ் ஆக்டில், section twenty, twenty one, twenty ஒன்லேயும் சப் கிளாஸ் ஒன்று. இப்போ ஒரே கேள்வி, ஒரு சிவில் வழக்கு நடக்குது, அந்த வழக்கில் பத்து பிரதிவாதி இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி எக்ஸ்பர்ட்டி ஆகிட்டார், ரெண்டு முதல் ஒம்பது பிரதிவாதிகள் அப்பீர் ஆகியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் வழக்கை லோக் அதாலத்துக்கு அனுப்ப முடியுமா? அப்படி அனுப்ப வேண்டுமென்றால் நீதிமன்றம் என்ன பண்ணணும்? எக்ஸ்பார்ட்டி ஆனவங்களை அப்படியே விட்டுட்டு லோக் அதாலத்துக்கு அனுப்ப முடியுமா அப்படிங்கிறதான் முக்கியமான கேள்வி. இந்த வழக்கில் என்ன நடந்திருக்கு? வாதிகள் பார்ட்டிஷன் கேட்டு சூட்டு போட்டிருக்காங்க. ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகள் அப்பீர் ஆகிட்டாங்க. நாலு முதல் ஏழு பிரதிவாதிகள் எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டாங்க. ஏழாவது பிரதிவாதி செட்டசைடுக்கு பெட்டிஷன் போடுறாரு. கோர்ட்டு என்ன சொல்கிறது? ஏற்கனவே லோக் அதாலத்துக்கு அவ அனுப்பி அவார்டு பிறப்பிச்சாச்சு, ஸோ உனக்கு செட்டசைடே இங்கே வராது, லை ஆகாதுன்னு சொல்லி வழக்கை நம்பர் பண்ணவே மறுத்துட்டாங்க. இப்போ தீர்மானிக்க வேண்டிய ஒரே கேள்வி, ஒரு வழக்கில் எக்ஸ்பார்ட்டி ஆனவங்களை விட்டுட்டு லோக் அதாலத் ஒரு அவார்டை பிறப்பிக்க முடியுமா? லோக் அதாலத்துக்கு வழக்கை ரெஃபர் பண்ணால் எக்ஸ்பார்ட்டி ஆனவங்களுடைய கதி என்ன? ஏன்னா எப்போனாலும் எக்ஸ்பார்ட்டியை செட்டசைட் பண்ணலாம். அப்போது எக்ஸ்பார்ட்டி ஆனவங்களை லோக் அதாலத்தில் கேட்காம ஒரு அவார்டை லோக் அதாலத்து பிறப்பிக்க முடியுமா? இப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. சிபிசி செக்ஷன் எண்பத்தொம்போது மற்றும் சட்டப்பணிகள் ஆணைக்குழு சட்டம் பிரிவு இருபது ஆகியவற்றை பின்பற்றியே லோக் அதாலத்து ஒரு அவார்டை பிறப்பிக்கணும். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த கதையிலேருந்து லோக் அதாலத்து ஒரு அவார்டை பிரிக்கணும் பிறப்பிக்கணும்னா முதல்ல சிபிசி செக்ஷன் எயிட்டி நைனை பார்க்கணும். கூடவே லீகல் அத்தாரிட்டிஸ் ஆக்ட் செக்ஷன் டுவெண்ட்டியை பார்க்கணும். இது நீதிமன்றத்திற்கும் பொருந்தும். நீதிமன்றத்துக்கு சிபிசி எயிட்டி நைன் பொருந்தும். அப்போது நீதிமன்றம் தன் நீதிமன்றத்தில் உள்ள ஒரு வழக்கை லோக் அதாலத்திற்கு அனுப்பும் முன்பாக அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் கட்டாயமாக அறிவிப்பு அனுப்பணும். ஏன்னா செக்ஷன் எயிட்டி நைனில் பார்ட்டிஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதே நேரத்தில் ஷேலுக்கு பதில் மே அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அப்போ என்ன சொல்லுது அந்த பிரிவு?
எக்ஸ்பார்ட்டி ஆயிட்டாலும் எக்ஸ்பார்ட்டி ஆன பிறகு நீ லோக் அதாலத்துக்கு ஒரு வழக்கை ரெஃபர் பண்ணன்னா கட்டாயமாக தரப்பினர்கள் அனைவருக்கும் நோட்டீஸ் அனுப்பணும்னு சொல்லுது. அப்போ அந்த தரப்பினர்கள்ங்கிறதுக்குள்ள எக்ஸ்பார்ட்டி ஆனவர்களும் வந்துடுவாங்க. அப்போ எக்ஸ்பார்ட்டி ஆனவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பணும். ஒரு வழக்கில் நடக்குது, பார்ட்டிஸ் ஆஜராயிடுறாங்க, ஒரு பார்ட்டி எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறாரு, அதன் பிற்பாடு அந்த வழக்கு லோக் அதாலத்துக்கு போகுதுன்னா அப்படி லோக் அதாலத்தை அனு அனுப்புவதற்கு முன்பாக அந்த எக்ஸ்பார்ட்டி ஆனவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பணும். அப்போ அந்த நோட்டீஸில் கோர்ட் என்ன சொல்லுவாங்க, நீ ஏற்கனவே எக்ஸ்பார்ட்டி ஆகிட்ட, ஆனால் இப்போ அந்த வழக்கில் நாங்கள் லோக் அதாலத்துக்கு அனுப்ப போகிறோம், உனக்கு ஏதாவது ஆட்சேபனை இருந்துச்சுன்னா நீ லோக் அதாலத்தில் தந்துட்டு அப்பீர் ஆகணும்னு ஒரு நோட்டீஸாக அனுப்பணும். ஏன்னா வழக்கு தரப்பினர்கள் அப்படிங்கிற இடத்துல வந்து எக்ஸ்பார்ட்டி ஆனவர்களும் வந்துடுவாங்க. அதே போல் லோக் அதாலத்தும் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினர்களும் ஆஜராயிருக்காங்களா அப்படின்னு சரி பார்க்கணும். அப்போ லோக் அதாலத்துக்கு அனுப்புவதற்கு முன்பாக கோர்ட்டும் அனைத்து தரப்பினர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பணும், இன்க்ளூடிங் எக்ஸ்பார்ட்டி ஆனவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பணும். லோக் அதாலத்தும் அந்த வழக்கில் கண்ட தரப்பினர்கள் அனைவரும் அப்பியர் ஆகியிருக்காங்களா, எக்ஸ்பார்ட்டி ஆனவர்களும் அப்பியர் ஆகியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். யாராவது ஒருவர் அப்பியர் ஆகாட்டாலும் லோக் அதாலத்தை என்ன செய்யணும், வழக்கு கட்ட திரும்ப நீதிமன்றத்துக்கே அனுப்பிடணும். இது குறித்து ஏற்கனவே ஆந்திர பிரதேச உயர்நீதிமன்றம் நல்லலாலா அஞ்சவா வெர்சஸ் லோக் அதாலத் அப்படிங்கிற ஒரு வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில். வழக்குகளை சமரசமாக முடிப்பதற்கு மட்டுமே லோக் அதாலத்திற்கு அதிகாரம் இருக்குது. அதே வேளையில் வழக்குகளை இயந்திரத்தனமாக லோக் அதாலத்துக்கு அனுப்ப நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை. ஒரு வழக்கில் சமரசம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு முகாந்திரம் இருந்தால் மட்டும்தான் அந்த வழக்கை லோக் அதாலத்துக்கு நீதிமன்றம் அனுப்பணும். டைவர்ஸு கிரிமினல் சம்பந்தப்பட்ட வழக்குகளை லோக் அதாலத்திற்கு அனுப்ப நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை. வழக்கின் ஒரு தரப்பினர் லோக் அதாலத்திற்கு எங்களுக்கு சம்மதம் இல்லை அப்படின்னு ஆட்சேபனை பண்ணிட்டா அந்த வழக்கை உடனடியாக நீதிமன்றத்துக்கு அனுப்பணும். அதே போல் லோக் அதாலத்திற்கு அனுப்பும் முன்பாக ஒரு தரப்பினர் வந்து எனக்கு லோக் அதாலத்துக்கு அனுப்புங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா மறுதரப்பினரின் நீதிமன்றம் கேட்டு அவன் லோக் அதாலத்துக்கு அனுப்ப சொல்கிறான், உனக்கு சம்மதமானு கேட்டு அவரும் சம்மதித்தால் மட்டும்தான் நீதிமன்றத்துக்கு அனுப்பணும். ஆனால் இதுலேயும் ஒரு எக்ஸப்ஷன் இருக்குது. நீதிமன்றம் தானாகவே இந்த வழக்கில் சமரசம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நினச்சா லோக் அதாலத்துக்கு ரெஃபர் பண்ணலாம். அதனால் இந்த வழக்கில் ஏழாம் பிரதிவாதிக்கு நோட்டீஸ் அனுப்பாமல் வாதிகளையும் ஒன்று முதல் ஒன்று முதல் மூணு பிரதிவாதிகளை மட்டும் கேட்டுட்டு அவார்டு பிறப்பிச்சிருக்கிறது வந்து தப்பு. அந்த அவார்டு வந்து ஏழாம் பிரதிவாதியை கட்டுப்படுத்தாது. ரெண்டாவது, அவார்டு பிறப்பிப்பதற்கு முன்பாக இந்த ஏழாம் பிரதிவாதிக்கு நீதிமன்றத்தால் எந்த நோட்டீஸும் அனுப்பப்படலை. அதே போல் அவார்டு பிறப்பிப்பதற்கு முன்பாக அந்த வழக்கு தரப்பினர்கள் அனைவரும் ஆஜராயிருக்காங்களா அப்படிங்கிறத லோக் அதாலத் வந்து சரிபார்க்கலை. அதனால் லோக் அதாலத்து பிறப்பிச்சிருக்க அவார்டை வந்து ஒரு தகுதியான அவார்டாக கருத முடியாது அப்படின்னு சொல்லி அந்த அவார்டை ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ண அப்புறம் அந்த ஏழாம் பிரதிவாதி மனுதாரர் இருக்கார் பார்த்தீங்கன்னா, அவர் இறந்துடுறாரு. அதனால் அவருக்கு லீகல் கேர்ஸ் வந்து புதிதாக ஒரு செட்டசைட் பெட்டிஷனை தாக்கல் பண்ணணும். அந்த பெட்டிஷனுக்கு எண் வழங்கி உடனடியாக அதை அனுமதிக்கணும், விசாரிக்கணும்னு கூட உத்தரவு போடலை, உடனடியாக அதை அலோவ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? செக்ஷன் எயிட்டி நைன் சிபிசியின் படி நீதிமன்றத்திற்கு அப்போது ரெண்டு வழிகளில் ஒரு வழக்கை லோக் அதாலத்திற்கு அனுப்புவதற்கு அதிகாரம் இருக்குது. ஒன்று, தரப்பினர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அனுப்பலாம். இன்னொன்று, இந்த வழக்கில் செட்டில் ஆயிரும் அப்படின்னு நீதிமன்றம் மனநிறைவு அடைந்தாலும் கூட லோக் அதாலத்துக்கு அனுப்பலாம். ஆனால் லோக் அதாலத்துக்கு அனுப்புவதற்கு முன்பாக நீதிமன்றம் முக்கியமாக என்ன பார்க்கணும்னா, யாராவது எக்ஸ்பார்ட்டி ஆகியிருக்காங்களான்னு பார்க்கணும். எக்ஸ்பார்ட்டி ஆகலை அப்படின்னா டைரெக்டாக லோக் அதாலத்துக்கு அனுப்பிடலாம். ஒருவேளை யாராவது எக்ஸ்பார்ட்டி ஆகியிருந்தால் அந்த எக்ஸ்பார்ட்டி ஆனவருக்கு நோட்டீஸ் அனுப்பணும் கோர்ட்டு. இத்தனாம் தேதி இந்த வழக்கை லோக் அதாலத்துக்கு ரெஃபர் பண்ணியிருக்கோம், நீ ஏற்கனவே எக்ஸ்பார்ட்டி ஆகிட்ட, உனக்கு ஏதாவது ஆட்சேபனை இருந்தால் நீ லோக் அதாலத்தில் இத்தனாம் தேதி ஆஜராகி உன்னுடைய ஆட்சேபனையை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை கொடுக்கணும். அந்த அறிவிப்பின்படி அவர் பெற்றுக்கொண்டு லோக் அதாலத்தில் அப்பியர் ஆகணும். அதே போல் லோக் அதாலத்து அவார்டு பிறப்பிக்கிறதுக்கு முன்பாக அந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட தரப்பினர்கள் அனைவரும் அப்பியர் ஆகியிருக்காங்களான்னு பார்க்கணும். யாராவது ஒருவர் அப்பியர் ஆகாட்டாலும் கூட அந்த வழக்கை திருப்பி விசாரணை நீதிமன்றத்துக்கு அனுப்பிடணும். அது எக்ஸ்பார்ட்டி ஆனவர்களுக்கும் பொருந்தும். அப்போது லோக் அதாலத்துக்கு வந்து எக்ஸ்பார்ட்டிங்கிறது பொருந்தாது அப்படின்னு இந்த தீர்ப்பு தெளிவாக சொல்லுது. நீதிமன்றத்திற்கே இந்த விஷயங்கள்லாம் தெரியாது. ஏன்னா இப்போ நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்க நீதிமன்றங்களிலே வாதியோ பிரதியோ யாராவது ஒருத்தர் may please your honour the case refer to Lok Adalat வர்ற அப்படின்னா அடுத்த செகண்ட் ரெஃபர் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணவே கூடாது. பெரும்பாலான நீதிமன்றங்களை இப்படி தான் லோக் அதாலத்துக்கு அனுப்பி அதில் காலத்தையும் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ வாதியோ பிரதிவாதியோ கோர்ட்டில் எந்திரிச்சு இந்த வழக்கை லோக் அதாலத்துக்கு ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னா கோர்ட்டு கண்ணை மூடிக்கிட்டு இயந்திரத்தனமாக லோக் அதாலத்துக்கு ரெஃபர் பண்ணக்கூடாது. அதர் சைடை கேட்கணும். சார் இப்படி வந்து லோக் அதாலத்துக்கு கேட்குறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, செட்டில் பண்ண வாய்ப்பு இருக்கான்னு கேட்கணும். அவர் ஓகே எனக்கு சம்மதம் சொன்னால் தான் லோக் அதாலத்துக்கு அனுப்பணும். இல்லை இதெல்லாம் நாங்கள் செட்டில் ஆக வாய்ப்பு இல்லைன்னா லோக் அதாலத்துக்கு அனுப்பவே கூடாது. ஆனால் நீதிமன்றங்கள் நீங்கள் கேட்ட உடனே வேணால் டெஸ்ட் பண்ணி வேணால் பாருங்கள், லோக் அதாலத்துக்கு ரெஃபர் பண்ணுங்கன்னு கேளுங்க, உடனே ரெஃபர் பண்ணிடுவாங்க. இது ஒன்று. அடுத்தது, இப்போ வாதி வந்து வழக்கை ரெஃபர் பண்ணுங்க லோக் அதாலத்துக்கு அப்படின்றார். பிரதிவாதி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் எக்ஸ்பர்ட் ஆகிட்டார், இன்னொருத்தர்கிட்ட கேட்குறாங்க, அவர் எனக்கு சம்மதங்கிறாரு, ஆனால் ஒருத்தர் எக்ஸ்பர்ட் ஆகியிருக்கார். இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணணும்னா கோர்ட்டு லோக் அதாலத்துக்கு ரெஃபர் பண்ணிடக்கூடாது. எக்ஸ்பார்ட்டி ஆனவருக்கு நோட்டீஸ் அனுப்பணும். இங்கே பாருப்பா, ஏற்கனவே இந்த வாதியும் இந்த ஒன்றாம் பிரதிவாதியும் இந்த வழக்கில் செட்டில் பேசி லோக் அதாலத்துக்கு அனுப்ப சொல்கிறாங்க, நீ ஏற்கனவே எக்ஸ்பார்ட்டி ஆகிட்ட, அதனால் நீ லோக் அதாலத்தில் வந்து ஆஜராகி உன்னுடைய கருத்தை தெரிவி அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை அனுப்பணும். அதன் பிறகு லோக் அதாலத்தில் விசாரணைக்கு வர்ற அன்னைக்கு லோக் அதாலத்து அந்த வாதி அந்த வழக்கில் எதிர்கட்சி பண்ணிக்கிட்டு இருக்க ஒன்றாம் பிரதிவாதி, எக்ஸ்பார்ட்டி ஆகிருக்கிற ரெண்டாம் பிரதிவாதி, ரெண்டு மூணு பேர் ஆஜராகிருக்காங்களான்னு பார்க்கணும். மூணு பேர் ஆஜராயிருந்தால் மூணு பேர்ட்டையும் கருத்தை கேட்டு தான் அவார்டை பிறப்பிக்கணும். அப்படி எக்ஸ்பார்ட்டி ஆனவர் ஒரு வேளை ஆஜராகவில்லை என்றால் வழக்கை திரும்பவும் விசாரணை நீதிமன்றத்துக்கு தான் அனுப்பணுமே தவிர எக்ஸ்பார்ட்டி ஆனவரை ஹியர் பண்ணாமல் லோக் அதாலத் ஒரு அவார்டை பிறப்பிக்கவே கூடாது, பிறப்பிக்கவே முடியாது. அப்படி ஒரு அவார்டை பிறப்பிச்சால் அது செல்லாது அப்படின்னு இந்த தீர்ப்பு தெளிவாக சொல்லுது. செமையான தீர்ப்பு. தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.